அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் அக்டோபர் இருபது முதல் நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான இந்த அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விழிப்புணர்வுடன் வெற்றி லாபம் காக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். விழிப்புணர்வுடன் வெற்றி அண்ட் லாபம் காக்கும் நேரம். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்து புரிஞ்சிருக்கலாம். விழிப்புணர்வோடு செயல்பட்டாக வெற்றி அடையலாம், வெற்றியை காப்பாற்றிக்கலாம் அண்ட் லாபத்தையும் காப்பாற்றிக்கலாம். காக்கும் நேரம்னு போட்டிருக்க அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கணும். அது கிடைக்கும், நீங்கள் கெடுத்து விட்டுறக்கூடாது. ஏன் இதை மாதிரி உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் அவனே நாலாம் இடத்ததிபதியாக போகி எட்டாம் இடத்துல உச்சமாகிறார். சரி, உச்சமாகிறது நல்லது தானே சார் அப்படின்னா, அது எட்டாம் இடம், அது ஒரு நெகட்டிவ். மற்றவங்களோட இணைந்து செயல்படுறது உங்களுக்கு வராது. வெளியிலலாம் நல்ல பேர் எடுக்கிறதுக்காக பண்ணுவீங்க. ரொம்ப க்ளோஸாக உள்ள பார்ட்னர், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், பிரச்சனை பண்ணிடுவீங்க. அதில் கவனம் தேவை. அண்ட் அந்த குரு பகவானும் நல்ல உச்ச பலனை கொடுக்குற மாதிரி உச்சமாகவே இருக்கிறது இல்லை. அதுதான் நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படின்னு ஒரு வீடியோ, அண்ட் அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம்னு. இந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதில் இந்த பர்டிகுலர் டேட்டெல்லாம் கொடுத்துருப்பேன். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி உச்சம் அந்த வீட்டில் பயணிக்கிறப்ப பங்குதாரர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா எதிர்பாராத நன்மைகள் லாபம்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். மறைமுக பங்குகள் கிடைக்கும், நீடித்த பங்குகள் கிடைக்கும். ஆனால் அவர் வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். அது டேஞ்சர். ஏன்னா லக்னாதிபதி அண்டு வித்தை கூறியவன் நீச்சமாகிறப்ப ரொம்ப டேஞ்சராக இருக்கும். விழிப்புணர்வோடு செயல்படணும்.
ரொம்ப நிதானம், ரொம்ப பொறுமை. ஆ ஊன்னு கத்துறது, கூத்தடிக்கிறதெல்லாம் கூடாது. ஏன்னா தனுசுல இந்த கேதுவோட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், ஓவரா கடார் விடான்னு கூத்தடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பூரம் ஓவரா அப்படியே சுகத்தில் திளைத்து சந்தோஷத்தில் இல்லை நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன்னு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நீச்சமாகிறப்ப சிக்கல். அண்டு உத்திராட நட்சத்திரம் மேட்டிமை குணத்தால் சிக்கல்கள், பிரச்சனைகள் வரும். ரொம்ப பெருமை மரியாதை கிடைக்குன்னு போய் ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு வர்ற மாதிரிலாம் வந்துடும். அதனால் கம்பல்சரியாக கவனமாக இருக்கணும். அந்த ப்ரீவியஸ் ரெண்டு வீடியோவை பார்த்துக்கணும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி அஸ் வெல் அஸ் நாலாம் இடத்ததிபதி, வித்தை திறமைக்குரியவன், சொந்த பந்தங்களுக்கு உரிய உரியவன், அவன் போய் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரிலாம் இருக்கிறப்ப ரொம்ப வீக் இருக்கும், வீக்காக இருக்கும் உடம்பு, அது மாதிரி ஆகும். உங்களுக்கே உங்களை பிடிக்காத மாதிரி ஆகும். அதில் கவனம் தேவை. அதனால தான் வெற்றி அண்டு லாபம் கிடைக்கும். அதை கிடைச்சது காத்துக்கணும், இல்லை கிடைக்கிறதையும் தக்க வச்சுக்கணும், அதை காலி பண்ணிடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அது கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பத்து, ஒரு எட்டு நாள் அங்கே இருக்கார். இருபத்தெட்டு பத்துக்கு அப்புறம் அவர் பன்னிரெண்டாம் இடம் வர்றார். இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதால சுப விரயங்கள், சந்தோஷமான ஜாலியான நல்ல விரயங்கள், நல்ல செலவுகள், விரயங்கள்னு அதை சொல்லக்கூடாது, செலவுகள் அப்படின்னு தான் சொல்கிற மாதிரி இருக்கும். அதன் மூலம் பெரிய அளவுக்கு திருப்தி, சந்தோஷத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார். அதனால ஏன்னா ஐந்துக்குரியவன் ஆட்சியாக இருக்கிறப்ப அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வரும். அண்ட் ஒன்பது கூடிய அந்த சூரியன் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாங்க சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல சூரியன் நீச்சமாக இருக்கிறார். நீச்ச கதியில் அவர் பயணிக்கிறப்ப ஒழுங்காக மெடிடேட் பண்ணுவீங்களா? அந்த கடவுள் பக்தி அதிகம் இருக்குமான்னா இருக்காது. கிட்டத்தட்ட அந்த சூரியன் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே துலாத்தில் தான், நீச்சகதியில தான் பயணிக்கிறார். பதினாறு பதினொன்றுக்கு அடுத்தது விருச்சிகத்துக்கு வருவார். அது நல்லது. இருந்தாலும் ஒன்பதுக்குரியவன் பன்னிரெண்டு வர்றப்ப நல்ல மெடிடேஷன்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி வெட்டி அலைச்சல், மரியாதைக்காக அலைச்சல்லாம் வரும். ஓரளவு மெடிடேட் பண்ணுறவங்க, இல்லை ஓரளவு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறவங்க, அந்த கோயிலுக்கு போகிறது இந்த கோயிலுக்கு போகிறதுன்னு ஜாலியாக அந்த ஒரு யாத்திரை போகிற மாதிரி அந்த சுப செலவுகள் மாதிரி பண்ணிக்கிறது, இதெல்லாம் நல்லா இருக்கும். ஆக பதினாறு பதினொன்றுனா இந்த மாதம் ஃபுல்லாக டேஞ்சராக இருக்கு. அதனால் மெடிடேட் பண்ணிக்கணும். அதை மெடிடேட் பண்ணிங்கன்னா தான் அந்த விழிப்புணர்வோடு செயல்பட முடியும். மனசில் தோணுதுன்னு டபக்குன்னு செய்கிறது, சூழ்நிலைக்கு ஏற்றபடி அப்படியே படார்னு ரியாக்ட் பண்ணுறது, அதெல்லாம் பண்ணாமல் ஒரு விழிப்புணர்வோடு செய்கிறதுனா மெடிடேட் பண்ணுறப்ப உள்ளே தோணும், படார்னு ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. யாராவது திட்டுனா கூட அப்படி பார்ப்பீங்க.
மனசு அந்த மெடிடேட்டிவ் மைண்டில் இருக்கிறப்ப, சம நிலையில் இருக்கிறப்ப, இவன் ஏன் திட்டுறான், எதுக்காக அப்படின்னு அவங்க நிலைமையில இருந்தெல்லாம் பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்புறம் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. அந்த மாதிரி விழிப்புணர்வோடு செயல்படுறப்ப தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக வெற்றியை காத்து காப்பாற்றிக்க முடியும், லாபத்தையும் காப்பாற்றிக்க முடியும். உங்களுக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கிறது அதிரடி முயற்சிகள், அதிரடி வெற்றிகள் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியோடு அவங்களோடெல்லாம் இணைந்து நீங்கள் செயல்படலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் மெடிடேஷன் கண்டிப்பாக அவசியம், அப்போதான் நல்லது. பொதுவில் உங்களுக்கு கூட்டாளிகள் அவங்களோட இணைந்து செயல்படுறது, புதிய நபர்கள்லாம் பயம் வரும். நல்லா தெரிஞ்சவங்க, உங்களை மதிக்கிறவங்கள்ட்ட தான் நீங்கள் ஓவராக பேசுவீங்க. மற்றவங்கள்ட்ட வலிவீங்க, பயப்படுவீங்க, குழம்புவீங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். புதிய நபர்கள், வேறு மொழி பேசுபவர்கள், வேற்று மதத்தினர் அவங்க கூடயும் சேர்ந்து பயணித்து பெரிய அளவுக்கு வெற்றி லாபத்தை கண்டிப்பாக அடைய முடியும். ஏன்னா ராகு சூப்பராக இருக்காது. அது ஒன்பதாம் இடத்துல அந்த கேது இருக்கிறப்ப மெடிடேஷன் தான் அந்த ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ண வைக்கும். இல்லாட்டி நீங்கள் அறிவாளி, ஆராய்ச்சியாளர், சுகவாசி, அதிகாரத்தை இல்லை மேட்டிமை குணம் உள்ள ஆள். அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும்? வெட்டி ஆர்கியூமெண்ட்டு, வெட்டி இது பண்ணிட்டு இருப்பீங்க. ஒரு ஞான கிறுக்கனா உங்களை மாற்றிரும். எதற்கு வேணாலும் பதில் சொல்லலாங்க, எதுக்கு வேணாலும் அப்படியே பதில் சொல்லலாம். பெரிய லாயரில் எக்ஸ்பர்ட் லாயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, லாயர்லாம் உண்டுன்னு சொல்லி ஐம்பது பாயிண்ட் சொல்லுவாங்க. இதே எதிர்கட்சிக்காக பேசணும்னா இல்லைன்னு சொல்லி ஐம்பது பாயிண்ட்டு இம்மீடியட்டாக சொல்ல முடியும். அதை மறுத்து ஐம்பதுக்கு மேலேயே வேணாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள். அறிவாளிகள், நல்லா பேசுவீங்க, பயங்கரமாக பேசுவீங்க. அப்படியே பெரிய அறிவார்த்தமான உங்களுடைய பிஹேவியர்லாம் சூப்பராக தெரியும், பக்கவாக இருக்கும். அறிவாளிகள் ஆனால் ஜெயிக்க மாட்டார்கள்னு ஏன் சொல்கிறேன்னா, இப்படி வெட்டி வேதாந்தம், வெட்டி பேச்சு, வெட்டி ஆர்குமெண்ட்டு. இதே புத்திசாலிகள் அவ்வளோவா பேச மாட்டாங்க, கம்மியாக பேசிட்டு அவங்க காரியத்தை முடிச்சுக்குவாங்க. இந்த காரியம் கெடாதபடி வளைந்து கொடுத்து போகக்கூடிய தன்மையெல்லாம் வரும். குருவுக்கு அது இருக்காது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்களை மாற்றிக்கணும். அது மெடிடேட் பண்ணாதான் அது வரும். இந்த ராகு கேதுவும் அட்டகாசமாக அதிரடி வெற்றிகளை கொடுப்பார். உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று போயிருக்கிறது ஒரு ஒரு ப்ளஸ்ஸு. கொஞ்சம் லீவ் விட்டுருக்க. பெரிய அளவுக்கு உடம்பு படுத்துறது, வித்தை திறமையில் குழப்பத்தை, அந்தஸ்து மரியாதை, வேலை தொழில் ரீதியாக சிக்கல்களை கொடுத்துட்டு இருக்கிறத கொஞ்சம் குறைச்சிருக்க. அதுலேயும் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்து ஆகும்னு செஞ்சீங்கன்னாக்கா சொதப்போம். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும்னு பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இப்போ நாலாம் இடத்துல போய் இரண்டு மூணு குடைவன் வக்ரம் பெறப்போ உங்கள் முயற்சிகளில் ஒரு தொய்வு, சிக்கல்கள், குழப்பம், ரொம்ப எதிர்பார்த்து செஞ்சீங்க, ரொம்ப எதிர்பார்த்து பேசுனீங்க அப்படின்னா அது நெகட்டிவாக மாறும்.
சும்மா கேஷுவலாக பேசுகிறப்ப வேறு வழியில் பேச வேண்டியிருக்கு, வேறு வழியில் முயற்சிக்க வேண்டியிருக்குன்னு முயற்சிக்கிறப்ப அது பாசிட்டிவாக வரும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. அண்ட் அந்த ப்ரீவியஸ் ரெண்டு வீடியோவும் பார்த்துக்கணும், அந்த பர்டிகுலர் டேட்டு கொடுத்ததெல்லாம். ஏன்னா உங்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவரே அப்படி ஆகிறதால அந்த டைம்லாம் நீச்ச பலனை கொடுக்குற மாதிரிலாம் இருக்கிறப்ப ஜாக்கிரதை. உங்களை அறியாமல் உங்களை இழப்பது, ஆல்ரெடி கிடைச்ச வெற்றிகள் லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி, இல்லை வரக்கூடிய வெற்றி லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரிலாம் பிஹேவ் பண்ணிடுவீங்க, ஜாக்கிரதை. அண்ட் உங்களுக்கு சுக்கிரன் ஆறு பதினொன்று கூடைய அவன் லாபாதிபதி. அவன் எங்கே உட்காந்துருக்கான்னா பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறது சிறப்பு. ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மை, எதையும் முயற்சிக்கிறதுலாம் பண்ணுவீங்க. ஆனால் அவர் நீச்ச கதியில் இருக்கிறதால கொஞ்சம் அப்படி ஃபீல் பண்ணுவீங்க, செய்வோமா வேணாமான்னு. ஆனால் அந்த பரிவர்த்தனை யோகம் இருக்குது. அதாவது பத்து குடையுமே பதினொன்று குடையுமே அண்டு ஆறு ஏழு குடையுமே அந்த பரிவர்த்தனை ஆகிறதால் நீங்கள் சும்மா உட்காரணும்னு நினச்சாலும் முடியாது. மற்றவனுக்காக வேலை பண்ண வேண்டியிருக்கும். மற்றவன் திட்டுறதுக்கு, மற்றவனோட போட்டிக்காக, மற்றவனுக்காக நம்ம செய்கிறோம், மற்றவர்களுக்காக, சூழலுக்காக அப்படி செய்கிற மாதிரி தான் இருக்கும். அதன் மூலம் ஓரளவு காரிய வெற்றியும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தான் அவர் நீச்சகதியில் இருக்கார். அதுக்கப்புறம் பதினோராம் இடம் வந்துடுறது மிகவும் சிறப்பு. அதனால வெற்றியும் லாபமும் பக்காவாக கிடைக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன் ஆறு குடையவன் அண்டு பதினொன்று குடையவன். பெரிய அளவுக்கு லாபம் பேராசையோடெல்லாம் செஞ்சீங்கன்னா சொதப்பும். கேஷுவலாக செஞ்சுக்கணும். வர்றது வரட்டும் அப்படின்னு செய்கிறப்ப பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். அண்டு புதன் உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய அந்த புதன் இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பதினோராம் இடத்துல இருக்கிறார். அவன் மற்றவங்க சூழல் வழியாக சில பிரச்சனைகள், லாபம் கிடைப்பதில் சிக்கல்கள், சில பாதகங்கள் ஏற்படும். அதற்கு அடுத்தது இருபத்தஞ்சி பத்து அதுக்கப்புறம் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுறார். அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ பாதகாதிபதி மறையிறது ரொம்ப நல்லது. ஆனால் அவனே பத்தாம் இடத்ததிபதியாக போய் மறைகிறப்ப வேலை தொழில் ரீதியாக அலைச்சல்கள், நிம்மதி இல்லாத தன்மை இப்படிலாம் வரும். ஜாக்கிரதை. அந்த அந்த புதனும் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ரம் பெறார். அப்போ மற்றவங்களை நம்ப முடியாது. ஏன்னா ஏழாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி தொழில் வேலை ரீதியாகவும் சூழலை ஸ்டடி பண்ணுறதும் மற்றவங்களை ஸ்டடி பண்ணுறதும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க வேற மாதிரி இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும்னு நினைப்பீங்க, அது சொதப்பும். இது பயமாக இருக்குது, இந்த ஆளை நம்ப முடியாது போல இருக்கேன்னு நினைப்பீங்க, அது கரெக்டாக இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கணும். அஸ்தங்கதம் ஆகிறார் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அப்போ மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். வரக்கூடிய ஆளுங்களே உங்களை விட பெரிய ஆளுங்களா, மரியாதை மிக்கவர்களா, தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் வருவார்கள். அவங்களோட இணைந்து கூட்டு வச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா அப்படி ஒரு நல்ல திருப்தி கிடைக்கும், சந்தோஷம் இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி அதிர்ஷ்டம், வெற்றி, லாபம் இதெல்லாம் கிடைக்கும். கிடைச்சதை காப்பாற்றிக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா விழிப்புணர்வு வந்துடும், காப்பாற்றிடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.